Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம நவராத்திரி சதுர்த்தி உங்கள் வீட்டு கொலுவில் இருக்கும் விநாயகருக்கு இந்த மாலையை போட்டு வேண்டிக் கொண்டால் வேண்டியது உடனே நிறைவேறும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த புரட்டாசி மாதத்தில் எல்லார் வீட்லேயுமே நவராத்திரி வந்து கொலு வச்சுருப்பீங்க. அந்த கொலு வைக்காதவர்களும் இந்த பரிகாரத்தை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகர் படத்திற்கு தாராளமாக செய்யலாம். அப்படி செய்யும் பொழுது நிச்சயமாக உங்கள் வேண்டுதல்களை உடனடியாக நிறைவேற்றி கொடுப்பார் விநாயகர் பெருமான். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நவராத்திரியில் கொலுவில் இருக்கக்கூடிய அந்த தெய்வங்களுக்கு மகா சக்தி வந்து இருக்கும். அதற்கு வந்து நம்ம நம்மளுடைய சந்தோஷத்தை அதிகரிக்கக்கூடிய, நம்ம வாழ்க்கையை மகிழ்ச்சியாக்கக்கூடிய அந்த ஒரு அற்புதமான அருளை வந்து கண்டிப்பாக வழங்குவார்கள். அதனால தான் நம்ம கேட்கின்ற வரத்தையெல்லாம் கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத விரதம் இந்த நவராத்திரி விரதம். இந்த மாலையை போட்டு நீங்கள் விநாயகரை வேண்டும் பொழுது இந்த அற்புதமான சதுர்த்தி நாளில் கண்டிப்பாக உங்கள் வேண்டுதல்களை உடனடியாக நிறைவேற்றுவார் விநாயகர் பெருமான். அது எப்படி, என்ன மாலை அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த செப்டம்பர் மாத அந்த சதுர்த்தி என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை வருகின்றது. இந்த நவராத்திரி கொலுவில் நிறைய பேர் அவங்க உங்களுக்கு பிடிச்ச அந்த விநாயகரை வைத்து வழிபடுவீங்க. முதல் பூஜை விநாயகருக்குத்தான். அந்த விநாயகருக்கு நம்ம சொல்கிற இந்த மாலையை கட்டி போட்டு நீங்கள் வந்து வழிபாடு செய்யும் பொழுது இந்த நவராத்திரியில் இருக்க கொலுவில் இருக்கக்கூடிய விநாயகர் நிச்சயம் உங்கள் வேண்டுதலை நிறைவேற்றி கொடுப்பார். அது என்ன மாலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஸ்ரீராம ஜெயம் எழுதுவோம். பேப்பரில் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி ஒரே அளவில் இந்த ஸ்ரீராம ஜெயம் அப்படின்னு கட்டி எழுதி நூற்றி எட்டு இந்த மாதிரிலாம் கட்டி நம்ம ஆஞ்சநேயருக்கு ஸ்ரீராமருக்கு போட்டு நம்ம நம்ம வேண்டுதல்களையும் நம்ம ஆசைகளையும் நிறைவேற்றுவதற்காக செய்யக்கூடிய ஒரு பரிகாரம். அதே தான் இந்த விநாயகருக்கு நீங்கள் வந்து செய்ய போகிறீங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன வெள்ளை நிற தாள்களில் நீங்கள் வந்து உங்களுடைய ஆசைகள் வேண்டுதல்களை எழுதி வச்சு நீங்கள் மாலையாக கட்டி விநாயகருக்கு போடுங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த குழுவில் இருக்கக்கூடிய விநாயகருக்கும் போடலாம். அல்லது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த விநாயகர் படத்திற்கும் நீங்கள் இந்த மாலையை வந்து போட்டு உங்கள் வேண்டுதலை நிறைவேற்றுவதற்கு விநாயகரிடம் கோரிக்கை வச்சு நீங்கள் வழிபடுங்க. நிச்சயமாக உங்கள் வேண்டுதல் எந்த மாதிரியான வேண்டுதல்கள் ஆசைகளாக இருந்தாலும் அதை நிச்சயம் நிறைவேற்றி கொடுப்பார் விநாயகர் பெருமான். இந்த பேப்பர் மாலை பார்த்தீங்கன்னா உங்களுடைய இஷ்டம்தான். நூற்றி எட்டு அல்லது ஐம்பத்தி ஏழு இந்த மாதிரியான ஒற்றைப்படையில் நீங்கள் எழுதலாம். அல்லது நீங்கள் இரட்டைப்படையில் எழுதுறீங்கன்னா நூற்றி எட்டு எழுதிருங்க. அப்படி இல்லைன்னா ஏழு, ஒன்பது, பதினொன்று, பதிமூன்று, இருபத்தி ஏழு இந்த மாதிரி ஒற்றைப்படையில் எழுதி நீங்கள் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் எழுதி அதை வந்து விநாயகருக்கு இப்போ ஒரு ஆசை தான் உங்களுக்கு எழுதணும், எனக்கு அது உடனே நடக்கணும் அப்படின்னா அந்த எல்லா பேப்பர்லேயுமே நீங்கள் ஒன்பது பேப்பர் எழுதினாலுமே ஒன்பதுலேயும் ஒரே ஆசையை எழுதுங்க.
அதே போல் இப்போ நிறையா நூற்றி எட்டு எழுதுறீங்க அப்படின்னா உங்கள் இரண்டு மூன்று ஆசையை கூட அதில் வந்து எழுதலாம். வேலை, வீடு, வேலை வேண்டும், வீடு வேண்டும், இந்த மாதிரி நீங்கள் வந்து எழுதலாம். இப்படி எழுதி விநாயகருக்கு அந்த கொலுவில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு அந்த மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அந்த பேப்பர்லேயுமே ஒரு ஒரு பீஸ்லேயும் அந்த மஞ்சள் குங்குமம் வச்சு அழகாக கட்டி போட்டு பாருங்கள். நம்ம சொன்ன மாதிரி அந்த கொலு இல்லாதவர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகர் படத்திற்கு இந்த மாலையை கண்டிப்பாக நீங்கள் போட்டு வேண்டிக் கொள்ளலாம். ஒரு விளக்கை ஏற்றி வச்சு நிச்சயமாக உங்கள் வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் உடனடியாக நிறைவேற்றி கொடுப்பார் விநாயகப் பெருமான். ஏன்னா நவ நவராத்திரியில் வரக்கூடிய சதுர்த்தி ரொம்ப ரொம்ப சக்தியானது. அதனால் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இதை முயற்சி பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் வீவர்ஸ். இது மாதிரி பல பரிகாரங்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Thank you.